பெரியார்ன்றவர் வந்து ஆரம்பத்திலேயே கடவுள் இல்லைன்னு சொன்னவர் தான்.
கடவுளே வேணான்றது வந்து ஒரு முட்டாள்தனம்.
நம்பினா கடவுள், நம்பலைன்னா கல்.
அவங்க தெய்வமே இல்லைன்னு சொல்லும் போது இது வந்து ஒரு ஒரு மூவி தான் இது.
அது இப்போ ஈவேரா பெரியசாமி, இது வெறும் பெரியசாமி.
அவர் வந்து காமெடிக்காக தான் அதை சொன்னார், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ராமசாமின்னு நிறைய பேர் இருப்பாங்க.
இதை வந்து தேவையில்லாம பேசினா நம்ம நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு சோத்துக்கே கஷ்டப்படுற அந்த அளவுக்கு ஜனங்க இருக்கிறாங்க.
இது வந்து அவங்க அரசியலாக நினச்சிக்கிட்டா அது நம்ம தப்பு. ஏன்னா சினிமாக்காரங்க அவங்க பொழப்பு, அவங்க வசனம்,
புரியுதுங்களா? அதை வந்து வந்து படமாக எடுத்து அவன் பண்ணுறான்னா அவன் வந்து வியாபாரத்துக்கு சம்பாதிக்கிறான்.
சினிமா வந்து சினிமா வேற, அரசியல் வேற, அது புரிஞ்சுக்கிட்டா சரி.
பொலிட்டீஷியனை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, உங்களுக்கே தெரியும். அவங்களுக்கு எது வேணுமோ அதை வச்சு பண்ணுவாங்க, வேணான்றதை அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருந்துருவாங்க, அவ்வளோதான்.
அவங்க மொத்தத்தில் அவங்களே சரியில்லாத போது அவங்க இப்படி தான் மாற்றி மாற்றி பேசுவாங்க. மாற்றி மாற்றி பேசுறதுல ம நம்பர் ஒன்றுன்னு பார்த்தா அவங்க தான்.
அதில் ஒன்றும் எந்த தப்பும் இல்லை. அவர் வந்து காமெடிக்காக தான் அதை சொன்னார், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ராமசாமின்னு நிறைய பேர் இருப்பாங்க, எந்த ராமசாமின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க தவறுதெல்லாம் நீங்கள் அந்த ராமசாமியாக கேட்கறதுனால அந்த ராமசாமி இல்லைன்னு சொல்லிட்டு அவர் கடவுளை வணங்குறாரு. அதில் எந்த தப்பும் கிடையாது. அது ஜாலியாக தான் சொன்னார். அது அது சீரியஸ் எடுத்துக்க எந்த மேட்டரும் கிடையாது.
அது இப்போ ஈவேரா பெரியசாமி, இது வெறும் பெரியசாமி. படம் பார்த்தா தான் நம்மளுக்கு அதோட ஃபுல் டெப்த்து தெரியும். தெரியாமல் வெறும் பேரை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம படத்தோட ஃபுல் இதை வந்து நம்ம சொல்ல முடியாதுல்ல.
இது வந்து இது வேணும்டே அரசியல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
இதை வந்து தேவையில்லாம பேசினா வீட்டில் நம்ம நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு சோத்துக்கே கஷ்டப்படுற அந்த அளவுக்கு ஜனங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு தேவையான நியூஸே தெரியும்.
திமுகவினர் சொல்கிறது தப்பு தான். இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தெய்வமே இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, அவங்களாம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க. அவங்க பையன் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அவங்க தெய்வமே இல்லைன்னு சொல்லும் போது இது வந்து இவர் ஒரு மூவி தான் இது. நான் இவர் அப்போ கூட இவர் சொல்லலை, இவர் வாயால் இவர் சொல்லலை. அதை வந்து தப்புன்னு சொல்கிறது யாருக்குமே ஒரு இது இல்லை.
எனக்கு தெரிஞ்சு ஒரு மூவி எடுக்கிறாங்கன்னா அதை போய் என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்துட்டு வரணும். வேற ஒரு சொசைட்டி பிரச்சனையோ இல்லை ஏதோ ரிலீஜியன் பிரச்சனைலாம் ஈர்த்துலாம் பேசக்கூடாது. போனோமா அதை அது ஒரு கமாண்டாக எடுத்து என்ஜாய் பண்ணிட்டு போகணும், அவ்வளோதான். இதெல்லாம் அவங்க பொலிட்டீஷியன் பண்ணுறதுக்கு பொலிட்டீஷியன் ஒவ்வொருத்தர் அவங்க dmk ன்னு இல்லாமல் எல்லா பொலிட்டீஷியனும் அது இதுக்கு ஏற்ற மாதிரி அந்த டைம் யூஸ் பண்ணுறது தான் அதெல்லாம்.
ஒரு சாமி கும்பிட்றோம், சாமி கொண்டு போகிறான், கும்பிட அதை கும்பிட போகிறது இல்லை, அவனுடைய இஷ்டம், புரியுதுங்களா? அதை வந்து வந்து படமாக எடுத்து அவன் பண்ணுறான்னா அவன் வந்து வியாபாரத்துக்கு சம்பாதிக்கிறான், அது நமக்கு சம்மந்தமே கிடையாது.
இது வந்து அவங்க அரசியலாக நினச்சிக்கிட்டா அது நம்ம தப்பு. ஏன்னா சினிமாக்காரங்க அவங்க பொழப்பு, அவங்க வசனம், அது எழுதி கொடுக்கறத வச்சு தான் அவங்களே பேசுகிறாங்க. இதுக்காக வந்து அரசியலுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
படத்தை பொறுத்த வரைக்கும் க கட்சி இதை வந்து உள்ளே கொண்டு வரக்கூடாது. ஃபஸ்ட்டு இது அதுதான். படத்தை வந்து படமாக தான் பார்க்கணும். நம்ம கட்சி இதை வந்து நம்ம அதில் இது பண்ணிட்டா அதுக்கு நான் ஒரு கருத்து சொல்லுவேன், இன்னொருத்தர் கருத்து சொல்லுவார். அது வந்து கட்சி ரிலேட்டடாக போய் ப்ராப்ளம் தான் கிரியேட் ஆகும் ஃபர்தராக. அதனால் அந்த மாதிரி பார்க்க வேண்டாம். அந்த மாதிரி விஷயத்தை வந்து மக்கள் அந்த மாதிரி பார்க்க வேண்டாம்.
பெரியார்ன்றவர் வந்து ஆரம்பத்திலேயே கடவுள் இல்லைன்னு சொன்னவர் தான். அவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, மற்றவங்களுக்கு இருக்கலாம்ல. இப்போ எனக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு இருக்கலாம்ல.
பெரியார் வந்து வாழ்ந்து முடிச்சிட்டாரு. அது வந்து இப்போ அரசியலாக ஆக்கவும் முடியாது, சினிமாவும் ஆக்க முடியாது. அவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து எது வேணால் பேசலாம், அதுக்காக நம்ம எதுவும் சொல்ல முடியாது. சினிமா வந்து சினிமா வேற, அரசியல் வேற, அது புரிஞ்சுக்கிட்டா சரி.
அவங்களுக்கு அரசியல் பண்ணணும்னு தேவைப்படுறப்போ அந்தந்த பிரச்சனையை கையில் எடுத்து அதை அதை ஹேண்டில் பண்ணுறாங்க. அந்த படத்தில் சொன்ன மாதிரி சினிமா சினிமா பார்க்குறது பெஸ்ட்டு தான், அதெல்லாம் ஒன்றும் இது கிடையாது. பொலிட்டீஷியனை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, உங்களுக்கே தெரியும். அவங்களுக்கு எது வேணுமோ அதை வச்சு பண்ணுவாங்க, வேணான்றதை அவாய்ட் பண்ணிட்டு போயினே இருந்துருவாங்க, அவ்வளோதான்.
அதுதான் சொல்கிறேன். இப்போ இதுக்கு இப்படி சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களே ஃபஸ்ட்டு சரியில்லை. அவங்க கரெக்டாக இருந்தால் தான் அவங்க கரெக்டான ஒரு முடிவு சொல்லுவாங்க, கரெக்டான பேச்சு பேசுவாங்க. அவங்க மொத்தத்தில் அவங்களே சரியில்லாத போது அவங்க இப்படி தான் மாற்றி மாற்றி பேசுவாங்க. மாற்றி மாற்றி பேசுறதுல ம நம்பர் ஒன்றுன்னு பார்த்தா அவங்க தான். மூவியில் வந்து எது வேணாலும் நடக்கும். இப்போ அவர் கூட தான், அவங்க பையன் கூட தான் மூவியில் இருக்காரு. அவர் மூவியில் இருந்த மாதிரி இப்போ இருக்காரா? இல்லை இல்லை, அதில் வேறு மாதிரி இருக்காரு, இதில் வேறு மாதிரி இருக்காரு. அப்போ மூவி எடுத்துன்னு வந்து நம்ம இதில் சேர்க்கறது தப்பு தானே.
அது அவங்களோட விமர்சனம். நான் வந்து சிவன் பக்தன், ஸோ கடவுள் இருக்கிற நம்புறவன், நான் வணங்குறேன். மற்றவங்கள பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது.
கடவுளே வேணான்றது வந்து ஒரு முட்டாள்தனம், புரியுங்களா? கடவுள் இல்லைன்னா இப்போ அவங்களாம் இல்லை இல்லை. கடவுள் நினைக்கிறது தானே இப்போ நீங்கள் இன்னைக்கு சிஎம் ஆயிருக்கிறீங்க. கடவுளே இல்லைன்னு சொன்னால் அப்புறம் எப்படி? கடவுளே இல்லைன்னு சொன்னால் மா ஏற்றுக்கிற ஜனங்க வந்து முட்டாள் ஜனங்க.
கடவுள் இருக்கனால தான் எல்லாருமே வாழ்கிறாங்க. கடவுள் இல்லைன்னா யாருமே வாழ முடியாதுல்ல. நம்பினா கடவுள், நம்பலைன்னா கல். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.